முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் 13ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 அக்டோபர் மாதம் 30ஆம் நாள், வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், உங்கள் திறமைகள் மதிக்கப்பட்டு மரியாதை செலுத்தப்படும் நாள். நீங்கள் நினைத்த பணவரவு, எதிர்பார்த்த தனவரவு, பொருளாதார வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வருவதால் மகிழ்ச்சி அடைவீர்கள். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். நினைத்ததை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். எடுக்கும் செயல்கள் எல்லாம் துல்லியமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். தொட்டதெல்லாம் தொடங்கும் நாள். தொழில் சார்ந்த விஷயங்கள் வெற்றி பெறும் நாள். தாய், தாய் வழி உறவினர்கள் ஆதரவு நன்றாக இருக்கும். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பெண்களிடம் சில கவனமும் கண்ணியமாக நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். உங்களுடைய நிர்வாகத் திறமை மதிக்கப்படும் நாள். சகோதரன் நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழில் சார்ந்த அலைச்சல்கள் இருந்தாலும் இறுதியில் வெற்றி என்பதால் அது உங்களுக்கு சுகமாகவே தோன்றும். ரிஷபம், வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்து அதனால் உங்களுடைய செல்வாக்கு, அதிர்ஷ்டம், அதிகாரி ஆதரவு என்று எல்லாவித ஆதரவுகளையும் பெறக்கூடிய நாள் என்று. நல்ல தகவல்கள் வந்து சேரும். அக்கம் பக்கத்தினால் செலவுகள் கூடும். தொழிலில் லாப வருமானங்கள் அதிகரிக்கும். தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பெண்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற உதவி செய்வார்கள். அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் பிரச்சனைகள் வரும் என்பதால் என்று அதை ஒத்தி போடவும். நண்பர்கள், சகோதரர்கள் உங்களுக்கு உதவி புரிவார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். தெளிவான திட்டங்கள் மூலம் வெற்றி காண்பீர்கள். எதிர்பாராத பணவரவு வருவதற்கு தாமதமாகும். அதிர்ஷ்டங்கள் கைகூடும். பயணங்கள் வெற்றியை தரும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் தனித்துவமாக அடையாளப்படுத்தி உங்களை முன்னேற்றிக் கொள்வீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் கொஞ்சம் கோபதாபத்தை குறைத்துக் கொள்வது, அவர்களை அனுசரித்து நடவது இன்று நாள் நல்ல நாளாய் கடக்க உதவி செய்யும். மிதுனம், உங்கள் உங்கள் பேச்சை நீங்களே நம்ப மாட்டீர்கள். அந்த அளவுக்கு நீங்கள் அனுபவஸ்தராக பேசப் போகிறீர்கள். உங்கள் பேச்சில் ஒரு முதிர்ச்சி தெரியும். எல்லோருக்கும் வழிகாட்டுதலாக இருக்கும் உங்களுடைய பேச்சு. ஆகவே உங்கள் பேச்சினால் எல்லோரும் ஈர்க்கப்படுவார்கள். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் ஆணவத்தோடு பேசினால் அதுவே உங்களுக்கு பிரச்சனைகளாக மாறும். ஆகவே பேச்சில் நிதானம் தேவை. அல்லது சீர்தூக்கி பேசுவது நல்லது. எதிர்பாராத பணவரவு உண்டாகும். வீண் பழி விமர்சனங்கள் வந்து சேரும். அதையெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். சகோதரர் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பெண்கள், பெண் உறவினர்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். சகோதரனுடன் நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் உங்களை தனித்துவப்படுத்தி அடையாளப்படுத்தி உங்களை முன்னேற்றிக் கொள்வீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்கள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பதால் உங்களுக்கு இன்று மகிழ்ச்சியான நாள், ஆனந்தமான நாள், அமோகமான நாள். கடகம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், சுயசிந்தனை அதிகரிக்கும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து சேரும். நண்பர்கள், வாழ்க்கை துணை உங்கள் மனமறிந்து நடப்பார்கள். இதைவிட ஒரு பெரிய ஆறுதலான விஷயம் வேறு ஒன்றும் இருக்கப் போவது இல்லை. தாய்மாமன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பெண்கள், பெண் உறவினர்களிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அரசு விஷயங்கள், அரசு இடங்களை திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். உறவினர்களின் ஆளுமைத்தன்மை அதிகரிப்பதால் அவர்களை உங்கள் விஷயத்தில் தலையிட அனுமதிக்காதீர்கள். நண்பர்கள், சகோதரர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற உதவி செய்வார்கள். வாழ்க்கை துணை உங்கள் மனமறிந்து நடப்பதால் இன்று மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பிரச்சனைகளை தரக்கூடிய பயணங்களை தவிர்ப்பது நல்லது. தொழிலில் அதிர்ஷ்டங்கள், அதிகாரிகள் ஆதரவு என எல்லாம் உங்களுக்கு இன்று அமோகமாக இருக்கப் போகிறது. தொழில் இலக்குகளை எளிதில் அடைந்து வரலாற்று சாதனைகளை படைக்கப் போகிறீர்கள். வாழ்க்கை துணை உங்கள் மனமறிந்து நடப்பதால் இன்று மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் இருப்பீர்கள். சிம்மம், தேவையற்ற செலவுகளை குறைத்தாலே சேமிப்பு உயரும். சேமிப்பு உயர்ந்தால் அதுவே ஒரு உபரி வருமானமாக இருக்கும். ஆகவே செலவுகளை குறைக்க பாருங்கள். பெண்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பதால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். அரசு விஷயங்களில் அரசு முயற்சி எடுத்தால் மட்டுமே வெற்றி பெறும். நண்பர்கள், உறவினர்கள், சகோதரர்கள் எல்லாம் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பார்கள். குழந்தையின் விஷயத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழில் செய்யும் சில மாற்றங்கள் வெற்றியை தரும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்களுக்கு எதிர்ப்புகள், பிரச்சனைகள், வீண் விமர்சனங்கள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து நீங்கள் செல்லக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது.
வாழ்க்கை துணை உங்களுக்கு வித்தியாசமாக உங்களுடன் அணுகுமுறையில் பழகி உங்களை மகிழ்ப்பார். இந்த நாள் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். கன்னி, உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். அந்த விருப்பங்கள் நிறைவேறுவது மட்டுமல்லாமல் அதனால் உங்களுக்கு லாப வருமானங்கள், பொருளாதார வளர்ச்சி போன்ற விஷயங்கள் இருக்கும். நீங்கள் விருப்பங்களை அடிக்கடி மாற்றிக்கொள்வீர்கள். இருந்தாலும் அந்த விருப்பங்கள் மாற்றுவதை தாண்டி நீங்கள் அதை செயல்படுத்த நினைக்கும் பொழுது அந்த விருப்பம் நிறைவேறுவதோடு உங்களுக்கு பொருளாதார வரவும் வளர்ச்சியும் நன்றாக இருப்பதால் அந்த மாற்றம் உங்களுக்கு நன்றதாகவே இருக்கும். குழந்தைகள் மனமறிந்து நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்வீர்கள், அவர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். தொழிலில் முதலீடு செய்து பிற்காலத்திற்காக சேமித்து வைப்பீர்கள். குடும்பத்தில் அதிகாரப்போக்கையும் கண்டிப்பையும் குறைத்து கொண்டால் குடும்பம் ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கும். நண்பர்களுடனும் சகோதரருடனும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். உறவினர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பயணங்கள் அலைச்சலை கொடுக்கும் என்பதால் தவிர்க்கவும். திட்டமிட்ட காரியங்கள் தொழிலில் வெற்றி பெறும். குழந்தையின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தருகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் மலரும் நினைவுகளாக பழைய சிந்தனைகளை அசை போட்டு இன்று மகிழ்ச்சியாக இந்த நாளை கடப்பீர்கள். துலாம், தொழில் சார்ந்த திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெறும். அதில் சில சில மாற்றங்களை செய்து வெற்றி பெறப்போகிறீர்கள். உறவினர்களால் சில சங்கடங்கள் வந்து சேரும். சகோதரரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரரும் நண்பர்களும் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். தொழிலில் அலைச்சல்கள், வேலையில் அழுத்தங்கள் கூடும். குழந்தைகளின் செல்வாக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். பெண்களால் சில விரயங்களை சந்திப்பீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் வாக்குவாதத்தை தவிர்த்தால் நன்றாக இருக்கும். ஆனால் அவர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். நீங்கள் தான் அவர்களுடன் கருத்து வேறுபாடை உண்டாக்குவீர்கள். ஆகவே அவர்கள் உங்களை அனுசரித்து நடப்பதால் நீங்கள் அவருக்கு ஆதரவு தந்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். விருச்சிகம், அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். துரிதமாக செயல்பட்டு தேவையான மாற்றத்தை செய்து வெற்றி காணப்போகிறீர்கள். குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் வந்து சேரும். உறவினர்களால் சில அலைச்சல்கள், பயணங்கள் ஏற்படும். தொழிலில் விரும்பிய இலக்குகளை எளிதில் அடைந்து வெற்றி காண்பீர்கள். குழந்தையின் செல்வாக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியும் பெருமையும் பெற்றுத்தரும். சகோதரர்களின் மனம் மாறிக்கொண்டே இருக்கும். அவர்களை அனுசரித்து செல்வது நல்லது.
பெண்களால் உங்களுக்கு அனுகூலங்கள், ஆதாயங்கள், லாபங்கள், வருமானங்கள் அதிகரிக்கும். அரசு இனங்கள், அரசு விஷயங்கள் அலைச்சலை தரும் என்பதால் அதை இன்று தவிர்க்கவும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு லாப வருமானங்களை அதிகரித்து அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். தனுசு, தேவையற்ற பேச்சினை குறைப்பது நல்லது. பேச்சில் நிதானம் தேவை. ஆளுக்கு தகுந்தாற்போல் மாறி மாறிக்கொண்டு பேச வேண்டாம். குடும்பத்தில் சலசலப்புகள் வந்து நீங்கும். எதிர்பாராத தனவரவு உண்டாகும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். குறுகிய தூர பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றியை தரும். குழந்தைகள் விஷயத்தில் கவனமும் கருத்தும் கண்காணிப்பும் வழிகாட்டுதலும் தேவைப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். தொழிலில் பெண்கள், பெண் ஊழியர்கள், பெண் அதிகாரிகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள், அரசினங்கள் எதிர்பார்த்த லாபங்கள், வருமானங்கள் அதிகரிக்கும். நண்பர்களாலும் சகோதரர்களாலும் அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்கள் உங்களுக்கு செலவுகளை இழுத்து வைப்பார்கள். அவர்களை ஆதரித்தும் அவர்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்தியும் இந்த நாளை நீங்கள் இன்று கடந்து செல்ல வேண்டியிருக்கும். மகரம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். திட்டமிட்ட காரியங்களில் உங்களுக்கு வளர்ச்சி உண்டாகும். நண்பர்கள் உங்களை தேடி வந்து உங்களுக்கு உதவி புரிவார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். குடும்பத்தில் அந்நியர் தலையீட்டை தவிர்க்கவும். குறுகிய தூர பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் உங்களுடைய முயற்சிகள் வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள் அதையெல்லாம் செய்து வெற்றி காணப்போகிறீர்கள். குழந்தைகளின் தெளிவான திட்டமிடுதலால் அவர்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பேரும் புகழையும் பெற்றுத்தரும். எதிர்பாராத பணவரவு வருவது தடை தாமதங்கள் ஏற்படும். பெண்கள், பெண் ஊழியர்கள், பெண் அதிகாரிகளால் உங்களுக்கு அனுகூலங்கள் உண்டாகும். அரசு விஷயங்களில், அரசு இனங்களில் நீங்கள் எதிர்பார்த்த பலனை பெறலாம். நண்பர்கள், சகோதரர் செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதரவாகவும் இருக்கும். குழந்தைகள் உங்களுக்கு பேரும் புகழையும் பெற்றுத் தருவார்கள். குழந்தைகளால் உங்கள் சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு அவர்கள் ஒரு நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை தரக்கூடிய நிலையில் இருப்பதால் அவர்களால் உங்களுக்கு இன்று மகிழ்ச்சியும் ஆனந்தமும் பெருகும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். கும்பம், வேலையில் அலைச்சல் உண்டாகும், அழுத்தங்கள் உண்டாகும். பெண்களால் செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. வாழ்க்கை துணையுடன் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அது தற்காலிக பிரிவுக்கு வழிவகுக்கும் என்பதால் அவர்களை அனுசரித்து செல்லவும்.
பெண்களால் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அவர்களுடன் கவனமும் கண்ணியமாக நடந்து கொள்வது நல்லது. அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். அரசு அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். தொழிலில் சகோதரர்கள், நண்பர்கள் உங்களுக்கு உதவி புரிவார்கள். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். இருந்தாலும் சிறு சிறு சரிவுகளை சந்திப்பீர்கள். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். மருத்துவ செலவுகளை அதிகரிக்கும். அதையெல்லாம் தேவையா என்று செய்து பார்க்கவும். சுய மருத்துவத்தை தவிர்க்கவும். முறையான மருத்துவரை அணுகி செலவு செய்தால் செலவுகள் குறையும். தொழிலில் நல்ல ஒரு பணவரவு, பணப்புழக்கம், தட்டுப்பாடு இல்லாத ஒரு தனவரவுகள் போன்றவை சம்பவிக்கும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்களை அனுசரித்து நடந்தால் தற்காலிக பிரிவை தவிர்க்க முடியும் என்பதை நினைவில் கொண்டால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். மீனம், துரிதமாக செயல்பட்டு உங்கள் விருப்பத்தை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற குழந்தைகள் உதவிகரமாக இருப்பார்கள். பணபலம் பக்கபலமாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். பெண்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். பெண்கள், பெண் ஊழியர்கள், பெண் உறவினர்கள், பெண் இனத்தில் உள்ள எல்லா வகுப்பினரும் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். அரசு விஷயங்கள், அரசு இனங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் அதை இன்றைக்கு ஒத்தி போடவும். நண்பர்கள், சகோதர செல்வாக்கு உங்களுக்கு நல்ல ஒரு உறுதுணையாக இருக்கும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் சில தடைகள் ஏற்பட்டு விலகும். மாற்றங்கள் செய்து இன்று வருமானங்கள் லாபத்தை அதிகரிப்பீர்கள். சிறப்பான முதலீடுகள் செய்வீர்கள். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் அது அலைச்சலையும் செலவுகளையும் கொடுக்கும் என்பதால் பயணங்களை இன்று தவிர்த்து கொள்ள பாருங்கள். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களை மகிழ்விப்பீர்கள். பொருளாதார வளர்ச்சி நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நன்றாகவே இருக்கும். ஆகவே இன்று வாழ்க்கை துணையும் உங்களுக்கு நல்லதொரு முயற்சியும் மாற்றத்தையும் கொடுத்து நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியும் தரக்கூடிய நிலையில் இருப்பதால் அவர்களால் உங்களுக்கு இன்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் வரப்போகிறது என்பதில் எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை. இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளை அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வெளியுரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்த பின் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் இதை மாதிரி வீடியோக்கள் நீங்கள் தேடாமலேயே உங்களுடைய அலைபேசியில் முகப்பு திரையில் தானாகவே வந்து உங்களை தரிசிக்கும். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, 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 வணக்கம்.